முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பதினொன்று அறுபத்தாறு மெயினாக பிசிக்கு வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். ஏன்னா சி போர்டு ஆறு என்னோடய கணிப்பு வந்ததுனால ஒன்று ஆறு வரணும். அதை வச்சு தான் பிசி டார்கெட் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஏபியில் ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ அது எப்படி எடுத்துகிட்டு வந்தான்னு பார்த்துருவோம். அதேமாதிரி நம்ம எந்த ஒரு பேட்டர்ன் எடுத்தாலும் அது வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சில நம்பர் வந்துச்சுன்னா அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒன்று ஆறு, அதாவது பதினாறும் பதினொன்றும் மார்க் பண்ணி காமிக்கல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி அதை எப்படி வச்சான்னு பார்த்துட்டு நாளைக்கு வாங்க கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஏன்னா பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான், ஸோ நான் மார்க் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த டைம் உங்களுக்கு ஞாபகம் இருந்து அந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா தாராளமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரி வாங்க கணிப்புக்குள்ளே போயிடலாம். நம்ம எதை வச்சு எடுத்திருந்தோம்னா பிசியில் வந்து எண்பத்தி ரெண்டு கரெக்டாக மூணு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரில் அந்த எண்பத்தி ரெண்டை இந்த எண்டில் கொண்டு வந்து வச்சுருப்போம். கரெக்டாக மறுபடியும் மூணு நாள் தள்ளி அந்த எண்பத்தி ரெண்டை எடுத்துகிட்டு வந்திருப்போம். ரெண்டு எண்பத்தி ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வரணும். அதை வந்து பவரில் வச்சு இந்த கேமை முடிச்சிட்டான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இதை வச்சு தான் இந்த பதினாறு கரெக்டாக ரெண்டு சாரி ஒரு நாள் தள்ளி பதினொன்று, பதினொன்றுக்கு அப்படியே அறுபத்தாறு, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி இந்த ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு வந்திருக்கணும். அந்த எண்பத்தி ரெண்டு கணக்கு பண்ணதுனால இந்த பதினாறு பதினாறும் வந்துருச்சு, பதினொன்றும் வந்துருச்சு, அறுபத்தாறு வந்துருச்சு. இதில் பெண்டிங்கில் இருக்கிறது அறுபத்தி ஒன்று தான். ஸோ இந்த அறுபத்தாறு அறுபத் பதினொன்று வந்து பிசியில் எதிர்பார்த்துருந்தேன். அதை அப்படியே உள்ளே நவுத்தி வச்சுட்டான். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன மெத்தேடில் வச்சானோ அதே மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். ஆனால் வீக்லி சார்ட்டில் இன்றைக்கி வச்ச மெத்தேடு பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த சி போர்டு நம்பர் ஏசி நம்பரை பவரில் ஏசியில் வந்து எண்பத்தி நாலை வந்து எண்பத்தொம்போதாக வச்சுக்கோங்க. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது, அதாவது எட்நூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தொம்போதாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஏசியில் வந்து அப்படியே எண்பத்தொம்போது வந்திருக்கும். இப்போ கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எட்நூற்றி மு தொண்ணூத்தொம்போதுன்னு வச்சுட்டான். அடுத்தது மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி பதினஞ்சு. இதை தான் நான் மேட்ச் பண்ணி ஸோ இன்றைக்கி வந்து ஃபோர் டியில் கொண்டு வருவான்னு நினச்சேன். அந்த ஆறுநூற்றி பதினஞ்சுங்கிறதுல ரெண்டு நம்பர் வரணும். ஆறுநூற்றி பதிமூணுன்னு இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். சேம் இதே பேட்டர்னில் நாளைக்கு வந்து வீக்லி சார்ட்டில் என்ன வரும்னு பார்த்துருவோம்.
இன்றைக்கி மெயினாக பிசி ஐம்பத்தாறு கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம், ஐம்பத்தி ஒன்றை திருப்பி ஃபுல் பவரில் வந்து பார்த்திங்கன்னா அறுபதுன்னு வச்சுருப்பான். ஸோ மொதல் நாளே நிறுத்தி கொண்டு வரணும். பவர் சி போர்டு ஆறு ஒன்று வரதுனால இந்த ஐம்பத்தி ஒன்றே நிறுத்துவான், ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தாறு வரும்னு சொல்லி எடுத்திருந்தேன். இப்போ இதை வச்சு தான் இந்த எண்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவரு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழுக்கு ஃபுல் பவரு எண்பத்தி ரெண்டு. ஸோ அதே பேட்டர்னில் நாளைக்கு ஐம்பத்தொன்றுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறுன்னு வந்திருக்கணும், திருப்பி வச்சுருக்கிறான். இப்போ இதே அறுபதை வந்து நிறுத்தணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கே எப்படி கொண்டு வந்துருந்தானோ ஃபுல் பவரு மொதல் நாளே வரணும், வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் இதுக்கு ஃபுல் பவர் வந்துடணும். ஸோ கொண்டு வந்துட்டான். அதே மாதிரி இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு ஃபுல் பவரு இன்றைக்கி வந்து ஐம்பத்தி ஒன்று பேஸ் பண்ணி வரல. அப்போ வரலைன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபது அப்படியே திருப்பி வைக்கணும் அல்லது நவுத்தி வைக்கணும். இதுதான் நாளைக்கு. ஸோ இது ஒரு பேட்டர்ன். இந்த அறுபதை வந்து பேஸ் பண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி நம்பரு செட் ஆகணும். அதாவது சி போர்டில் இருக்கிறத ஏசி நம்பர் வந்து எழுபத்தாறு எழுபத்தாறு மேட்ச் ஆனால் இந்த எண்டில் இருக்கிற இரநூத்தி இருபத்தாறு வரணும் அல்லது அறுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வரணும். ஸோ ஒரு வாரம் தள்ளி கரெக்டாக மூணு நம்பருமே எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதுக்கு அடுத்தது இந்த ஏசி தொண்ணூத்தஞ்சு ஏசி நாற்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சேம் நம்பர் தான். அப்போ இந்த எண்டில் இருக்கிற நானூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படியே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுன்னு வச்சுருப்போம். ஸோ இருக்கிற மாதிரி வச்சுருப்போம். ஸோ இதை வச்சு தான் இன்றைக்குமே ஏர்லி சாட்டில் கொண்டு வந்துட்டான். இப்போ சேம் பேட்டர்ன் இங்கே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வந்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வந்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ இதே மாதிரி இதுக்கு மேலே வந்தப்போ பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ எழுபத்தி மூணுன்னு இருக்குங்களா சி போர்டில் வந்த ரிசல்ட்டு ஜீரோ அறுபத்தி மூணு. ஸோ ஏசியில் ஜீரோ மூணு ஜீரோ மூணு. அப்போ இந்த எண்டில் இருக்கிறது அதே மாதிரி மூணு ஆறும், அதாவது முப்பத்தாறு அறுபத்தி மூணு ஏசிக்கு வரணும். அடுத்த வாரம் வந்திருக்கணும். ஆனால் உள் நம்பர்லேயே அந்த மூணு ஆறையும் கொண்டு வந்துட்டான். ஒரு ரெண்டு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் மட்டும் அதே மாதிரி சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருப்பான். ஜீரோ எழுபத்தி மூணு சி போர்டில் இருக்குது, வந்த ரிசல்ட்டு ஜீரோ அறுபத்தி மூணு, ஒரு நம்பர் மைனஸ் பண்ணிட்டான். அப்போ இங்கே இந்த எண்டில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தாறை பி போர்டில் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி ரெண்டு வாரம் தள்ளி கொண்டு வந்திருப்பான். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் தான் நம்மளை கொஞ்சம் குழப்பி நம்மளுக்கு வந்து ஏமாந்து விட்டுறோம். ஆனால் அதை ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. வீக்லி சார்ட்டில் இந்த மாதிரி பேட்டர்னில் ஸோ ஸ்ட்ராங்காக வர அன்னைக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ தொள்ளாயிரத்தி எம் ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? பி போர்டில் மட்டும் சேஞ்ச் பண்ணி அப்போ இந்த எண்டில் இருக்கிறது நானூற்றி ஐம்பத்தஞ்சு அல்லது ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, இந்த ரெண்டு டைரக்ஷனும் இருக்கிற மாதிரி ஏபிசி. ஓகேங்களா? நானூற்றி ஐம்பத்தஞ்சும் ஐநூற்றி ஐம்பத்தி நாலும் நாளைக்கு வந்து இருக்கிற மாதிரி பி போர்டில் மட்டும் சேஞ்ச் பண்ணி வைக்கலாம், வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே ஏசி நம்பர், அதாவது ஏசியில் செட் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுன்னு வைக்கக்குள்ள இங்கே கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலை பவர் வச்சு ஐநூற்றி நாலு ஜீரோ ஐம்பத்தி நாலுன்னு வச்சுருக்கணும். அந்த ஐநூற்றி நாலை வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பர்லேயே வச்சுருப்பான் ஐநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு. ஸோ இந்த உள் நம்பரில் வச்சதுனால இங்கே உள்ள ஐநூற்றி பதினொன்றுக்கு பவர் வச்சு, அதாவது ரெண்டு நம்பருக்கு பவர் வச்சு வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டானாலே அடுத்தது கீழே இருக்கிற நம்பரை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வரணும். ஐநூற்றி நாலு நாளைக்கு ஒரு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த ஐநூற்றி நாலு ஏன் சொல்கிறேன்னா இப்போ ஏர்லி செட்டில் பார்ப்போம். ஸோ ஏர்லி செட்டில் வந்து பார்த்திங்கன்னா
ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீட்டு வாங்க புல் டிசி, ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க.
ஏ போர்ட்லேருந்து மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருப்போம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி பத்து. ஸோ இந்த ஆறுநூற்றி பத்து பிசிக்கு, அதாவது பத்துக்கு ஃபுல் பவர் வச்சா அறுபத்தஞ்சுங்களா, ஆறுநூற்றி அறுபத்தஞ்சு ஏ போர்டோட மேட்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த ஏ போர்டோட மேட்ச் ஆனதுனால உள் நம்பர் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் இதுதான். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலுன்னு வெளி நம்பருக்கு வந்திருக்கணும். அதாவது ஏ போர்டுக்கோ இல்லை பி போர்டுக்கோ பவர் வச்சு, ஆனால் உள் நம்பர்லேயே வச்சுருப்பான் முந்நூற்றி பதினாலுன்னு. வெளி நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் ஏ போர்டு. ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் ஏ போர்டில் இருக்கிற நம்பர் உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஏ போர்டு. அப்போ இதை முந்நூற்றி பதினாலுன்னு கரெக்டாக உள் நம்பர்லேயே வச்சுட்டான். இப்போ இதுக்கு இதுக்கு இடையில என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி அறுபத்தஞ்சு போன வருஷத்துக்கும் அதுக்கு முந்தின வருஷம் அறுநூற்றி அறுபத்தஞ்சு. இதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் என்ன இருக்குது? மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தஞ்சி, அறுநூற்றி அறுபத்தஞ்சி. அடுத்தது கீழேருந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாலு. இந்த அறுநூற்றி நாலு நாளைக்கு வெளி நம்பருக்கு வரணும். இதுதான் நாளைக்கு என்னோடய கணிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எட்நூற்றி பதினாலு உள் நம்பரில் முந்நூற்றி பதினாலுன்னு வரலன்னா நாளைக்கு வெளி நம்பருக்கு தான் வந்திருக்கணும். ஸோ ஆனால் வெளி நம்பர்லேயுமே மூ ரெண்டு நம்பரை கொண்டு வந்துட்டான் பாருங்கள், முப்பத்தி நாலுன்னு. ஸோ இது ஒரு பேட்டர்ன். அதே மாதிரி இங்கே இதை ஒட்டி இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஆறுன்னு இருக்குது. ஓகேங்களா? முந்நூற்றி முப்பத்தாறுலேருந்து மூணு மட்டும் வந்திருக்குதுன்னா பிசிக்கு முப்பத்தாறு வரணும். பிசிக்கு முப்பத்தாறு வரணும். உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள், பிசிக்கு முப்பத்தாறு. ஸோ நாளைக்கு ஏபிபிசிஎஸ்சி ஏபியில் ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வீக்லி சார்ட்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதை வந்து ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஏபியில் அறுபது முப்பத்தி ஒன்று, பிசியில் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு, பதினேழு எழுபத்தொன்று. இன்றைக்கே எதிர்பார்த்துருந்தேன். நாளைக்கு ஒரு சான்ஸ் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே வரணும். அதே மாதிரி பிசியில் ஐம்பத்தி நாலு நான் ஐம்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு, ஐநூற்றி நாலு அறுநூற்றி நாலு, நானூற்றி அறுபது நானூற்றி ஆறு. இதுதான் நாளைக்கு என்னோட ஒரு கணிப்பு. ஆல் போர்டுக்கு அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் அஞ்சு டபுள்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ஆல் போர்டுக்கு அஞ்சு எடுத்துகிட்டு வரணும். உங்கள் கணிப்பில் இதை ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.